ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ எம்டர்க் அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அக்கௌண்ட்டுடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஏழ்நூறுவா தான். ப்ளஸ் வந்து ப்ராக்ஸி கண்டிப்பாக தேவை. ப்ராக்ஸி வந்து நானூற்றம்பது ரூபா ப்ராக்ஸி விற்றுட்டு இருந்தது, ஹை குவாலிட்டி ப்ராக்ஸி. இப்போ வெறும் முந்நூறுரூவாய்க்கே கிடைக்கிது. நூற்றம்பது ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டும் சேர்த்தியே பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா தான் வருது. ஸோ ரவுண்டாக ஆயிரரூவாய்க்கு நீங்கள் வந்து அக்கௌண்ட் ப்ளஸ் ப்ராக்ஸி ரெண்டுமே கிடைக்கும். அப்புறம் மாதம் மாதம் முந்நூறுரூவா கட்டினாலே போதும். ஓகேங்களா? RDP நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஷேர்ட் RDP வந்து முந்நூறுரூவா. அட்மின் RDP வந்து இப்போது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஷேர்ட் RDP வாங்கிடலாம். நான் அட்மின் RDP வந்து வாங்குறது கஷ்டம். அதிகமான வந்து ரேட்டில் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் வந்து அதுவுமே எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஷேர்ட் RDP வந்து அதோட சர்வர் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் ஒம்பதாயிரரூவா பக்கம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா அதோட கெப்பாசிட்டி வந்து ஜாஸ்தி. எஸ்எஸ்டின்னு சொல்லுவாங்க, சோலிட் ஸ்டேட் ட்ரைவ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சோலிட் ஸ்டேட் ட்ரைவு ப்ளஸ் வந்து ரேம் வந்து அறுபத்தி நாலு ஜிபி ரேமு. அதோட ஃபுல் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ரேம் இருக்கும் அந்த சர்வருடைய சர்வருடைய கெப்பாசிட்டி. அதுலேருந்து தான் நமக்கு வந்து அறுபத்தி நாலு ஜிபி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ தேவைப்படாது. எனக்கு வந்து சும்மா ஒரு ஒரு யூசர், ரெண்டு யூசர் இல்லை மூணு யூசர் வரைக்கும் யூஸ் பண்ணால் போதும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் அது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக அந்த RDP வந்து வாங்க முடியும். இந்த வெப்சைட்டில் வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட் பேர் வந்து மைல்ஸ் வெப் டாட் ஐஎன். ஓகேங்களா? இந்த யூஆர்எல் பார்த்துக்கோங்க. இதில் வந்து வெப்சைட்டும் ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விபிஎஸ் அண்ட் டெடிகேட்டட்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து விண்டோஸ் விபிஎஸ்ன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. விண்டோஸ் விபிஎஸ் தான் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வந்து யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதோட ஒரிஜினல் ரேட்டு அது. ஆனால் இப்போ ஆஃபர் ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஐம்பது பர்சன்ட் வந்து ஆஃபர் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம சூஸ் பண்ணி நம்ம பை பண்ணிக்க முடியும். இதோட ஃபீச்சர்ஸ் என்னங்கிறத பாருங்கள். ரெண்டு சிபியூ, அப்புறம் வந்து நாலு ஜிபி ரேம் கொடுத்துருக்காங்க. நாலு ஜிபி ரேம் வந்து சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு யூசர் மூணு யூசர் க்ரியேட் பண்ணாலுமே உங்களுக்கு ஸ்லோ ஆகாது. ஃபுல் RDP ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அட்மின் ஆக்சஸ் தான் அது. அதுதான் RDP ஆக்சஸ்ன்னு போட்டிருக்காங்க. விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், என்ன விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வரும்னு பார்த்தீங்கன்னா Windows twen twelve third sixteen nineteen twenty two. So இதெல்லாம் வருது. லேட்டஸ்ட் வெர்ஷனும் வந்து ஃப்யூச்சரில் வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நான் நீங்கள் நீ வாங்கியிருக்கியா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்கியிருக்கேன்.
இதே ஆயிரரூவா பிளான் தான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு மாதம் யூஸ் பண்ணேன். நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் இல்லைங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நம்ம வந்து அதை வந்து சொல்ல முடியாது. ஆனால் இந்த வெப்சைட்டில் இந்த ஆ ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நான் இதே சேம் RDP வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லாயிருக்கு, ஸ்பீடும் நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே நீங்கள் வந்து ரெண்டாவது பிளான் இதை வாங்கினீங்க அப்படின்னா ஒன் மந்த் ஃப்ரீயாகவே கிடைக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு வந்து நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கும் போது ஒன் மந்த் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாதமும் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மாதம் கொடு அப்படி போடல, டோட்டலாக வந்து ரெண்டு வருஷத்துக்கு செலக்ட் பண்ணி நம்ம மாதம் மாதம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ச பே பண்ணும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மாதம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வரும் நமக்கு. இது போதும். இது வந்து எயிட் ஜிபி ரேம் வருது உங்களுக்கு, எயிட் ஜிபி ரேமு. அப்புறம் சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா, தேர்ட்டி டூ ஜிபி வந்து நாலாயிரரூவா வருது. ஸோ இந்த மாதிரி வந்து பிளான் ஒரு நாலு பிளான் கொடுத்துருக்காங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கு அதுக்கு மேலே வந்து நமக்கு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தாறு ஜிபி ரேம் உள்ள ஒரு RDP வந்து இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி RDP வாங்கி தான் யூசர் ஆர்டிபியாக ஷேர்ட் ஆர்டிபியாக வந்து சேஞ்ச் பண்ணி தராங்க. இப்போ எனக்கு வந்து என்கிட்ட கேட்டிங்கன்னா க்ரியேட் பண்ண தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியாது. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா இந்த RDP வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்வர் வந்து வாங்கிக்கலாம். இதோட கெப்பாசிட்டி பாருங்களேன், முப்பது டிபி, அதாவது முப்பதாயிரம் ஜிபி வந்து வருது. One G B P S speed net speed கொடுக்குறாங்க. இரநூத்தம்பத்தாறு ஜிபி ரேம். இப்போ நான் சொன்னது நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ரேமில் உள்ள சர்வர் தான் கொடுக்குறான்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஆனால் இவங்க வந்து இரநூத்தம்பத்தாறு ஜிபி ரேம் உள்ளதாக கொடுக்குறாங்க. இதில் வந்து நம்ம கண்டிப்பாக நல்லாவே வந்து யூசர் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பது யூசர் வரைக்கும் கூட க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கெப்பாசிட்டி கெப்பாசிட்டி உள்ள ஒரு RDP தான் அது. ஸோ இப்படி தான் பண்ணுறாங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து தெரிஞ்சுது அப்படின்னா RDP வந்து இந்த சர்வர் வாங்கி அதுக்கப்புறம் வந்து இதை ஷேர்ட் ஆர்டிபியாக மாற்றுறது எப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா இந்த இதை இதை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை இதை வந்து வாங்கும்போது உங்களுக்கு பெனிஃபிட் அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த இந்த பிளானை வந்து சூஸ் பண்ணும்போது எதுக்கு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்க கேள்வி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக நான் எதுக்கு சொல்ல வந்தேன் பார்த்தீங்கன்னா எம்டர்க்கு தான் சொல்ல வந்தேன். எம்டர்க்கு வந்து இந்த RDP ஆயிரரூவா RDP ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதிகமான யூசர்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் கீழே இருக்கிற இந்த இந்த RDP பிளான் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். மற்ற இந்த கேமிங்க்காக மற்ற எல்லா ப பர்பஸ்க்காகவும் வந்து இந்த RDP வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதுதான் இந்த வெப்சைட்டில் இவ்வளோ பிளான்ஸ் வந்து இருக்குது. வேணுங்கிறவங்க இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வெப்சைட்டோட லிங்க்கு தரேன். அந்த லிங்க்கு டேரெக்டாக போயிட்டு நீங்கள் வந்து விசிட் பண்ணிவிட்டு வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.